வியாழக்கிழமை காலையில் கொஞ்சம் எந்திரிக்கிறக்கே லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலை மட்டும் முடிச்சுட்டு க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் எதுவும் வந்து செய்யலை. நானும் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். கவியும் பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஈவினிங் வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மு வந்து கிச்சன் ஃபுல்லாக எடுத்து அரேஞ்ச் பண்ணிடுவா. அதுக்கப்புறம் அவங்களோட லஞ்ச் பாக்ஸஸ் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடுவா. வாஷிங் மிஷினில் அவங்களோட யூனிஃபார்மு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் டவலே எல்லாம் எடுத்து போட்டு அவளே வந்து துவைக்கிறதுக்கும் வந்து ஆரம்பிச்சிருவா. இந்த சின்ன சின்ன துணிகள் எல்லாமும் மடித்து வச்சுருவா. பெரிய சேரீ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் மடித்து வச்சுருவேன். ஸோ வேலைக்கு போகிற பெண்களுக்கு தெரியும் கண்டிப்பாக காலையில் எவ்வளோ ஹரிபரியாக வந்து கிளம்புவோம். எவ்வளவு தான் லேட்டாக எழுந்திரிச்சாலும் கிளம்பும்போது அந்த ஹரிபரி இருக்க தான் செய்யுது. ஸோ அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ராகி மாவில் புட்டு தான் வந்து செஞ்சு கொடுத்தேன். ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்டு அவங்களுடைய ஹோம்ஒர்க் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நீங்களுமே உங்கள் வீட்டு சுட்டி குட்டீஸ்க்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் வந்து செய்ய பழக்குங்க. இந்த பழக்கம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.